آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். புனிதமிகு ரமதானில் பல்வேறு நற்கருமங்கள் செய்து கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தி, சமாதானம், வற்றா பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நாம் தினந்தோறும் இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற தலைப்பில் பல்வேறு செய்திகளை பார்த்து வருகிறோம். அதிலே இதுவரை ஒரு மனிதன் மன சிக்கல்களிலே சிக்குவதற்கு இரண்டு வகையான பிரிவுகளில் அவனுக்கு மனச்சிக்கல்கள் வருகிறது என்பதை, முதலாவது பிரிவு அவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இரண்டாவதாக தீய எண்ணங்களால் உருவாகிற குணங்கள் அல்லது செயல்பாடுகள், இவைகளை குறித்து பேசி வருகிறோம். அவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பதிலே முதல் விஷயமாக நாம் பட்டியலிட்டது நோய்கள். நோய்கள் சம்பந்தமாக அதை முடித்து நான்கு தொடர்களில் அதை முடித்திருக்கிறோம். இப்பொழுது இரண்டாவது அவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இந்த பாதிப்பு ஒன்று அவன் மூலமாகவே அவனுக்கு ஏற்படுகிறது அல்லது பிறரால் ஏற்படுகிறது. ஆகவே இதையும் பார்த்தாக வேண்டும். அது என்ன பாதி பாதிப்பு? ஒரு மனிதனுக்கு அவனாகவே அவனிடத்திலே அவனிடத்திலே தானாக உருவாகிற தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது ஒரு வகை. அப்புறம் இதை வந்து மற்றவர்களும் சில சமயங்களிலே உருவாக்கி விட்டு விடுவார்கள். இதனால அவன் பாதிக்கப்படுவான். அது வரைக்கும் நல்லா தான் இருப்பான். நாலு பேர் சேர்ந்து அவனை நக்கல் அடிக்கும் பொழுது அவனுக்கு இயல்பாக தன்னை பற்றி தாழ்வாக நினைக்கக்கூடிய குணம் வந்துவிடும். இதனால் அவனுக்கு மன சிக்கல்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே இன்று நாம் அந்த சிக்கல்களிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலைப்பிலே முதலாவதாக ஒன்றை நீங்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். மனிதர்களில் யாரும் நிறையானவர்கள் அல்லர். இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. எல்லோருமே குறையுடையவர்கள். நிறைவானவன் முழுமையானவன் என்று ஒருவன் இருப்பானையானால் அது அல்லாஹ் மாத்திரமே. சுப்புஹன், எல்லா குறைகளை விட்டும் நீங்கியவன். குத்தூசுன், எல்லா சிக்கல்களிலிருந்தும் எல்லா இடர்பாடுகளிலிருந்தும் தூய்மையானவன், மகத்துவமானவன் அல்லாஹ் மட்டும்தான். நம்மகிட்ட ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். என்ன என்கிட்ட இருக்கிற பிரச்சனை உங்களிடத்திலே இருக்காது, உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனை என்கிட்ட இருக்காது, அவ்வளவுதான். ஆகையினாலே மனிதர்கள் எல்லோரும் குறைகளுடன் பிறந்திருக்கிறார்கள், யாரும் நிறைவாக இல்லை என்பதை புரிந்து கொண்டாக வேண்டும். சில பேர் நம்மில எல்லார்ட்டையும் இது இருக்கு, நான் அழகா இல்லை, நான் கருப்பா இருக்கிறேன் என்ற எண்ணமெல்லாம் ஏற்படுகிறது. என்னுடைய ஆடை சரியில்லாமல் இருக்கிறது, என்கிட்ட வசதி இல்லை, நாலு பேர்கிட்ட நின்று பேச முடியல என்று நினைத்து நினைத்து சுருங்கி போய் விடுகிறார்கள். முன்னேற்றத்திற்கு அவர்கள் முன் வருவதில்லை, வாழ்க்கையில் முன்னேறுவதற்குரிய வழிவகைகளை தேடுவதில்லை, சுருங்கி போய் விடுகிறார்கள், அப்படியே நின்று விடுகிறார்கள், குட்டையை போல் தேங்கி விடுகிறார்கள். குட்டையில கொஞ்ச காலத்துல தண்ணி கிடக்கும், அப்புறம் வத்தி போயிடும். அது போன்று ஆகிவிடக் கூடாது. நாம் நமக்கு குறைகள் இருக்கிறது, ஆம், குறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த குறைகளை வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, அதுவே நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்து விடக்கூடாது. பாருங்கள், முக்கியமான விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். சில நபிமார்களுடைய வரலாறை அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்வதனுடைய நோக்கம் என்னவென்று இப்ப இப்ப இந்த சமீப காலமாக இந்த தொடரை ஆரம்பித்ததிலிருந்து எனக்கு புரிய வருகிறது. என்னது அது? ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பார்த்தோம்ல, அந்த வரலாறு மூலமாக நமக்கு அல்லாஹ் என்ன கற்றுத்தருகிறான் தெரியுமா? நோய்களினால் அவஸ்தைப்படும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது மனம் தளர்ந்து விடாதே. ஐயூப் எப்படி அவைகளை எதிர்கொண்டாரோ அதுபோன்று நீ எதிர்கொள் என்று கற்றுத்தருகிறது. இப்ப நோய்கள் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய மன உளைச்சல்களுக்கு, மன சிக்கல்களுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு எப்படி நமக்கு மாபெரும் பாடத்தை கற்றுத்தருகிறதோ அதே போன்று இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபடுவதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு மிக முக்கியமானது. சாதாரண வரலாறு இல்லை, நமக்கெல்லாம் தெரியும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பேச்சு ஒழுங்கா வராது, திக்குவாய், கொன்னவாய். அவங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா ஒண்ணு புரியுற மாதிரி இருக்கும், திக்கு திக்குன்னு பேசுவாங்க. இப்ப அல்லாஹ் அவர்களை தூதரா நியமிச்சுட்டான். அவர் தயங்குறார், நான் எப்படி போய் சொல்றது? அவர் சொல்றார், அப்படியே குரானிலே அல்லாஹ் பதிய வைக்கிறார், அவர் சொன்னதை பதிய வைக்கிறார். என்னுடைய நாவிலே முடிச்சிருக்கிறது. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறார், இறைவா என்னுடைய நாவிலே இருக்கக்கூடிய முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடு அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறார். அதனால அல்லாட்ட ஒரு வேண்டுகோளும் வைத்தார். இதான் முக்கியம். என்ன வேண்டுகோள் வைக்கிறாரு? இதோ என்னுடைய சகோதரர் இருக்கிறார் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், அவரை எனக்கு சப்போர்ட்டிவா கொடு, அவரை நபியாக்கி எனக்கு சப்போர்ட்டிவா கொடு. காரணம் சொல்கிறார், ஹுவ அஃஸஹு மின்னி, மிக தெளிவாக இலக்கிய நயத்தோடு சுத்தமாக பேசக்கூடியவர் அவர். நான் பேசுனா கிண்டல் அடிப்பான், எனக்கு ஒரு மாதிரி ஆயிருவேனா. அவர் பேசினார்னா ஒன்னும் செய்ய முடியாது. அதனால அவரை கூப்பிடு, எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். சரி, அல்லாஹ் கொடுத்துட்டான். பிரச்சனையை பாருங்க. இப்ப குர்ஆன் முழுவதும் நீங்கள் ஒன்றை தெரிந்து கொண்டாக வேண்டும். குர்ஆன் முழுவதும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசியது குறித்து தேடி பார்த்தால், வேற எங்கே நம்ம போய் தேட வேணாம், குர்ஆன்ல மட்டும் தேடுவோம், குர்ஆன்ல மட்டும் தேடுவோம். குர்ஆனில் தேடினால் அவர் தனது சகோதரரை நோக்கி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி ஒரே ஒரு வார்த்தை தான் பேசியிருக்கிறார். என்ன வார்த்தை? எபுன உம்மி, எனது தாயின் மகனே. அதாவது தகப்பன்கள் வேறையா இருக்கணும் அவங்க ரெண்டு பேருக்கும், அதனாலதான் அப்படி சொல்றாரு. எனது தாடியை பிடிக்காதே, அவ்வளவுதான். இந்த யூதர்கள் என்னுடைய பேச்சை கேட்கவில்லை, சாமிரிக்கு அவர்கள் வழிபட்டு விட்டார்கள், அவனுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்றதை தவிர வேறு எதுவுமே அவர் பேசியதாக குர்ஆன் பதிவு செய்யவில்லை. இந்த கொன்னவாய்க்காரர் திக்குவாய்க்காரர் பேசினால் புரியாத அடுத்தவர்களுக்கு இப்படி இடர்பாடுகளுடன் கூடிய அந்த மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பேச்சு குர்ஆன் நெடுகிலும் இருக்கிறது. குர்ஆனுடைய எந்த பகுதிக்கு போனாலும் அவருடைய பேச்சு இருக்கிறது. எந்த வாயை வச்சுக்கிட்டு? இதே கொன்ன வாயை வச்சுக்கிட்டு, இதே திக்கு வாயை வச்சுக்கிட்டு பேசி அந்த மக்களை வென்றெடுத்திருக்கிறார். அழகிய முறையில் விவாதம் செய்திருக்கிறார். அழகிய முறையில் அவருடைய தன்னை நிரூபித்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய வல்லமை இல்லையா? நினைக்க கூடாது அப்படி. ஒரு முஸ்லிம் என்றைக்கும் தன்னிடத்திலே உள்ள குறைகளை குறித்து என்றைக்கும் கவலைப்படக்கூடாது, துணிஞ்சு இறங்கணும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க, யஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, நீ எப்படி இருந்தாலும் சரி, உனக்கு எது பலன் தருமோ அதற்காக நீ ஆசைப்படு. வலா தஅஜஸ், சோர்ந்து போய் விடாதே. என்கிட்ட இந்த குறை இருக்கே அப்படின்னு நினைச்சு நீ என்ன பண்ணிடாத, சோர்ந்து போய் விடாதே, தைரியமாக பார்த்துக்குவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவங்க வென்று காமிச்சாங்களே, நாம் துணிவோம் அப்படின்னு வரணும். அடுத்து பாருங்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஆள் கண்ணங்கரேன்னு இருந்தாங்க, உதடுலாம் அப்படி ஒரு மாதிரியா தொங்கும், முடி வா சுருண்டு சுருண்டு ஒரு மாதிரியா. ஆனால் அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலாலினுடைய அந்த சப்தத்திற்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அரிஹ்னா யா பிலால் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. பிலாலே, உமது பாங்கு சப்தத்தால் எங்களை ராகத்படுத்துவாயாக, அமைதிப்படுத்துவாயாகன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அந்தஸ்து. குரல், அவர்கிட்ட இருக்கிற பிளஸ் பாயிண்ட் என்ன? குரல். அந்த குரலை வச்சு முன்னேறிக்கிட்டே இருந்தார். சொர்க்கத்திலே முதலாவதாக யாருடைய காலொடி காலடி சப்தம் கேட்கும்? பிலால் ரலியல்லாஹுடைய காலடி சப்தம் அல்லவா? ஏன் நம்ம தயங்கணும்? நம்மகிட்ட இருக்கிற குறைகளை நினைத்து, நம்மிடத்திலே காணப்படுகிற அந்த குறைகளை நினைத்து ஏன் கவலைப்படணும்? முன்னேறுவோம், முன்னேறி கொண்டே இருப்போம். அல்லாஹ் இந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு உதவுவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். தொடர் எட்டிற்கான கேள்வி. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாங்கோசையை வாங்கோசைக்கு அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakkarai.
سواك يمنحني
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.